ஹாய் வியூவர்ஸ், 2003ல ஆஸ்திரேலியன் ஆராய்ச்சியாளர்கள் ட்ராக்கிங் டிவைஸை வச்சு ட்ராக் பண்ணிட்டு இருந்த 9 ஃபீட் நீளமுள்ள மிகப்பெரிய ஷார்க் மீனை திடீர்னு ஏதோ ஒரு ராட்சச உயிரினம் முழுங்கி சாகடிச்சிருச்சு. அந்த ஷார்க் மீனையே முழுங்கின ராட்சச உயிரினம் எதுங்கிறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க தமிழ் இன்ஃபோ ஷேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆல்பா ஷார்க் இந்த விஷயம் ஆரம்பிச்சதே 2003ல தான். தேவ் அண்ட் ஜெனினி ரிக்ஸ்ங்கிற இவங்க ரெண்டு பேரும் ஷார்க் மீன்களை பத்தி ஒரு டாக்குமெண்ட்ரி பண்றதுக்காக ஷார்க் மீன்களை எல்லாம் ஆய்வு பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப 2003ல ஒரு நாள் ஆஸ்திரேலியால உள்ள பெட்மர் பே பீச்ல 9 ஸ்பெர்ம் திமிங்கலங்கள் இருந்து கரை ஒதுங்கி இருந்திருக்கு. அந்த திமிங்கலங்களை சாப்பிடுறதுக்காக 6 கிரேட் ஒயிட் ஷார்க் மீன்கள் அந்த கரைக்கு வந்திருக்கு. உடனே தேவ் அவருடைய டீமுக்கு கால் பண்ணி டிராக்கிங் டிவைஸ்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த பீச்சுக்கு வர சொல்லி 4 கிரேட் ஒயிட் ஷார்க் மீன்களுடைய உடம்புல டிராக்கிங் டிவைஸை செட் பண்ணிருக்காரு. அதுல 9 ஃபீட் நீளமுள்ள ஒரு பெரிய பெண் ஷார்க் மீனுக்கு ஆல்பா ஷார்க் மீன்னு பேர் வச்சு அந்த ஷார்க் மீனை தொடர்ந்து ட்ராக் பண்ணிருக்காங்க. 4 மாசம் கழிச்சு திடீர்னு ஒரு நாள் அந்த ஆல்பா ஷார்க் மீன் மட்டும் 1900 அடி ஆழத்துக்கு கீழே வேகமா போயிருக்கு. பொதுவா ஷார்க் மீன்கள் 1000 ஃபீட் ஆழத்துக்கு கீழே போகாது. இந்த ஷார்க் மீன் மட்டும் எப்படி இவ்ளோ ஆழத்துக்கு கீழே போச்சுன்னு டிராக்கிங் டிவைஸை செக் பண்ணிட்டு இருக்கும் போதே அந்த ஷார்க் மீனோட பாடி டெம்பரேச்சர் ரொம்ப வேகமா அதிகமாகிக்கிட்டே போய் கொஞ்ச நேரத்திலேயே அந்த ஆல்பா ஷார்க் மீன் இறந்து போயிருக்கு. அப்பதான் ஆராய்ச்சியாளர்களுக்கு ஒரு டன் வெயிட் உள்ள இந்த பெரிய ஆல்பா ஷார்க் மீனையே ஏதோ ஒரு ராட்சச உயிரினம் சாப்பிட்டுச்சுங்கிறது தெரிஞ்சிருக்கு. அந்த ஷார்க் மீன் இருந்த இடத்தை தி கில்லர் ஜோன்னு நோட் பண்ணி வச்சுக்கிட்டு இவ்ளோ பெரிய ஷார்க் மீனை முழுங்கின ராட்சச மீன் எதுன்னு தேவ ஆய்வு பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. முதல்ல எல்லாருமே ஏதாவது ஒரு ராட்சச கணவாய் மீன் தான் இந்த ஷார்க் மீனை சாப்பிட்டு இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா கணவாய் மீன்களுடைய உடம்பு கோல்டு பிளட்டட் உடம்பு. ஆனா இந்த ஷார்க் மீனை முழுங்கின உயிரினத்துடைய உடம்பு 78 ஃபாரன்ஹீட் வெப்பத்துல இருந்ததா இந்த டிராக்கிங் டிவைஸ் காட்டியிருக்கு. இதனால இந்த ஆல்பா மீனை முழுங்கினது கணவாய் மீனா இருக்க வாய்ப்பில்லைன்னு தேவ் சொல்லியிருக்காரு. இதனால இவங்க டீம்ல இருந்த நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பல வருஷத்துக்கு முன்னாடி அழிஞ்சு போன மெகாலோடன் தான் இந்த ஆழமான பகுதியில வாழ்றதாவும் கண்டிப்பா மெகாலோடன்களால மட்டும் தான் இவ்ளோ பெரிய ஷார்க் மீனை முழுங்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தேவ் உண்மையிலேயே மெகாலோடன்கள் இன்னும் இருக்குதான்னு அந்த ஷார்க் இறந்து போன இடத்துக்கே போய் செக் பண்ணலாம்னு இவராவே ஒரு அண்டர் வாட்டர் வெஹிக்கிளை கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி அந்த ஆல்பா ஷார்க் மீன் இறந்து போன இடத்துக்கு போயிட்டு இருக்கும் போதே 900 ஃபீட் ஆழத்துல 40க்கும் அதிகமான ஷார்க் மீன்களும் நிறைய கில்லர் வேல்களும் அந்த இடத்துல சுத்திக்கிட்டு இருந்திருக்கு. இவர் உருவாக்கின அண்டர் வாட்டர் வெஹிக்கிளும் 1000 ஃபீட் ஆழத்துக்கு கீழே போகாததுனால இவர் அந்த முயற்சியை பாதியிலேயே கைவிட்டுட்டு கரைக்கு திரும்ப வந்துட்டாரு. இந்த விஷயம் நியூஸ் சேனல்ஸ்ல எல்லாம் வந்த உடனே சிலர் அந்த இடத்துல பல மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி அழிஞ்சு போன மோனோசரஸ் தான் அந்த ஆல்பா ஷார்க் மீனை முழுங்கி இருக்கலாம்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் சிலர் இந்த பகுதியில மீன் பிடிக்கும் போது ஒரு மிகப்பெரிய ராட்சச உயிரினத்தை பார்த்ததாகவும் சொன்னதுனால தேவி எப்படியாவது ஆல்பா ஷார்க் மீனை முழுங்கின உயிரினத்தை கண்டுபிடிச்சே ஆகணும்னு இந்த முறை மிகப்பெரிய டீமோட அண்டர் வாட்டர் வெஹிக்கல்ல இந்த ஆல்பா ஷார்க் மீன் இறந்த இடத்துக்கே போய் பார்த்தா அங்க 16 ஃபீட் நீளத்துல ஒரு மிகப்பெரிய கொலாசல் ஷார்க் மீன் சுத்திக்கிட்டு இருந்திருக்கு. கொலாசல் ஷார்க் மீனுங்கிறதும் ஒரு நார்மலான கிரேட் ஒயிட் ஷார்க் மீன் தான். இதுங்களுக்கு ஜைகாண்டிசம்ங்கிற ஒரு நோய் வந்ததுக்கு அப்புறம் இந்த ஷார்க் மீன்களுடைய growth hormones அதிகமாகி இந்த ஷார்க் மீன் நார்மல் ஷார்க் மீன்களை விட 2 மடங்கு பெருசா வளர்ந்துடும். ஷார்க் மீன்கள் நார்மலாவே பெரிய ஷார்க் மீன் சின்ன ஷார்க் மீன்களை சாப்பிடும். அந்த மாதிரி தான் இந்த கொலசல் ஷார்க் மீன் அந்த ஆல்பா ஷார்க் மீனை சாப்பிட்டு இருக்கு. நார்மலா ஷார்க் மீன்களால 1000 ஃபீட் ஆழத்துக்கு கீழே நீந்த முடியாது. ஆனா இந்த கொலசல் ஷார்க் மீனுக்கு மிகப்பெரிய உடல் அமைப்பு இருக்கிறதுனால 4000 ஃபீட் ஆழம் வரைக்கும் நீந்தும். தேவ் இந்த கொலசல் ஷார்க் மீனை கண்டுபிடிச்சதை நேஷனல் ஜியாகிரபி சேனல்ல ஒரு டாக்குமெண்ட்ரியாவும் பண்ணிருக்காரு. ஆனா அதுக்குள்ள நிறைய பேர் இந்த டெட் ஜோன்ல மெகாலோடன் இருக்கிறதாவும் மொசாசரஸ் இருக்கிறதாவும் எல்லாம் வதந்திகளை பரப்பி விட்டுருக்காங்க. ஓகே வீவர்ஸ், இந்த கொலசல் ஷார்க் மீனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு அடுத்து எதை பத்தி வீடியோ பண்ணலாம்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க தமிழ் இன்ஃபோ ஷேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.